தேவன் என்ன பண்றது? செவி கொடு, எனக்கு செவி கொடு, நீ வா, நான் கூட பேசுவேன் என்று சொல்கிறார். நான் கூட பேச ஆயத்தமா இருக்கிறேன். அப்ப பேசும்போது கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற வழிகளிலே நடத்த முடியாதவர்களாய் காணப்படுகிறார். அப்ப அவர்களை பார்த்து சொல்றாரு, அவர்கள் யோசனை கெட்டவர்களாம், அவர்கள் உணர்வில்லாதவர்களாம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில தேவனை தேடுற நீ யோசனை கெட்டு போயிருக்கிறியா? உணர்வு இல்லாம இருக்கிறியா? ஒன்று கெட்டு போகுமானால் அந்த கெட்டு போனதை பயன்படுத்தி தான் உன் வாழ்க்கை நாற்றம் அடித்துட்டோம். அப்ப கெட்டு போனதை என்ன பண்ண, தூரத்துக்கு போட்டுருவோம். இந்த கெட்டு போனதை பக்கத்துல வைத்துக்கணும். கவனிங்க, இன்றைக்கு நீங்கள் கெட்டு போவதனால தேவனை விட்டு தூர போகிறவர்களாய் மாறிடுவீங்க. நீங்கள் கெட்டு போவதனால தேவனை தேடாமல் ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ உன் வாழ்க்கையில உணர்வு இருக்காது. ஏன் நான் இப்படி நடக்கிறேன், ஏன் என் வாழ்க்கை இப்படி மாறிடுச்சு தெரியாது. போவோம் என்று சொன்னால் நாம் நமக்கு ஒரு இடத்தை விட்டு தூரமா விலகி போயிடும். கெட்டு போவோம் என்று சொன்னால் நாம் ஒருவரோடு இணைக்கப்பட மாட்டோம். நம்முடைய வாழ்க்கை வேற மாதிரி மாறிடும். ஏன் நான் இங்க இருக்கிறேன்ற யோசனை கூட இல்லாமல் போய்விடும் வாழ்க்கை.